Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுனுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். ஆனால் நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஜாருக்கு நியரஸ்ட் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஈஸியாக நம்ம வந்துடலாம். லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வந்துடலாம். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் உள்ள விப்புல் பிராண்டு ஜார்ஜெட் எல்லாமே வந்து இப்போ ஆஃபரில் ஒரு த்ரீ ஃபிஃப்டி போட்டு தரேன், ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அதில் ஒர்க் இருக்குது, ஒர்க் இல்லாமல் இருக்குது, மலாய் கிளாத் இருக்குது, கிரேப் இருக்குது, ஜார்ஜெட் இருக்குது, எல்லாமே ஆல் மிக்ஸ் ஆகிட்டு எல்லாமே கலந்துருக்குது. எல்லாமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் எல்லா சாரியுமே. இது எல்லாமே இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது. உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். மேக்ஸிமம் டூ சாரீஸ் எடுக்க பாருங்க. ஆனால் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா எனக்கு அதில் ப்ராஃபிட் சுத்தமாகவே கிடையாது. அதை நான் கொரியர் தனியாக போட்டு சார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் டூ சாரீஸ் எடுக்க அவன் இது பண்ண பாருங்கள். அதனால் எனக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் போட்டிருக்கு. அதுக்கான ஒரு சாரி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுன்னா மேக்ஸிமம் எடுக்க பாருங்கள். அப்போ அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே கவரில் ரெண்டு போட்டுடலாம். இல்லாட்டினா ஒவ்வொன்றுக்கும் நான் தனித்தனியாக பேக் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஏற்கனவே ப்ராஃபிட் லெஸ்ஸில் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ போய் பார்த்துடலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஆஃபர் வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். இந்த இது பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம ஆஃபரில் வந்திருக்கு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு ஜாலர் டைப்பில் உள்ள ஒரு சாரீ இது. பியூர் ஜார்ஜெட்டுமா. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுனா ஆஃபர் போச்சுன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும் வித் ஜாலரோட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது பியூர் மைக்ரோ ஜார்ஜெட் அப்படிம்பாங்க. துணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டு ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் சாரி. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, டிசைனர் சாரியில் ஒரு பாருங்க, ஃபுல் ஒர்க்கில் பாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்கில் உள்ளதாக இருக்குது. அதனால் எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒர்க் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரியோட இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரொம்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரி. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஃபுல்லாமே designer saree, full stone ஒர்க்கோட இருக்குது பாருங்க. இந்த சாரி கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனில் உள்ளது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த டிசைனர் சாரியே கொடுக்குறாங்க. பாருங்க எவ்வளோ ஸ்டோன் இருக்கு பாருங்க. இதோட அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் ஐட்டம் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க பியூர் கிரேப். இது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை கிரேப் என்ன ரேட் வரும்னு. கிரேப் எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ஃபைவ் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் இந்த கிரேப். இது வித்து பார்டர் அட்டாச்சோட இருக்குது, வித் ஃபுல் ஸ்டோனோட, ஒத்த ஒத்த ஸ்டோனோட இருக்குது பாருங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். எல்லாமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது பாருங்க, இது ஒரு அருமையான ஒரு சாரீ. இது பியூர் ஜார்ஜெட்டில் வித் ஸ்டோனோட வருது. பார்டர் ஃபுல்லாமே ஹெவி ஒர்க் ஸ்டோனோட வருது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்கோம் தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் உள்ளது. இது அதே ரேட் தான் போட்டு தரேன். வெறும் த்ரீ ஃபிஃப்டி அந்த போட்டு தரேன். ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே டிஎம்சி ஸ்டோனோட வரும். கண்டிப்பாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
இது ஒன்று பாருங்கம்மா. இது செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பிரைடல் ஸ்டோனில் ஃபுல் ஒர்க் கொடுத்து ஒரு அழகான ஒரு டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட் ஃபீல் இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க பாடி ஃபுல்லாமே. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ஃபைவ் உள்ளது. இப்போ வெறும் six sorry two ninety five அந்த ரேஞ்ச், சாரி த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது பாருங்கள், அதுலேயே ப்ரோசாலே பாருங்கள், ஸ்பார்க்கிள் இது. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். எப்படியுமே குறைஞ்ச அது ஜாலரோட இருக்குது. வித் டசல்ஸோட சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே ரேஞ்ச் வரும். இதுவும் அதே ரேட்டு, பாதி ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கு, வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்ச் வரும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பியூர் காதிலே வந்து பார்த்தீங்கன்னா பத்திக் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக் பாருங்கள், என்ன அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பரான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் காதி சில்க்லேயே வந்து பத்திக் பிரிண்ட்டு. இந்த அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வேணாலும் ஒரு பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் அதே ரேட்டு போட்டு தரேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது. இன்றைக்கி நம்ம லிமிட்டாக தான் பார்க்க போகிறோம், அதிகமான சாரீ கிடையாது, லிமிட்டாக தான் இருக்குது. இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த இது பாருங்கள், அழகான ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒரே ரேட்டு தான், three fifty with free shipping, அவ்வளோதான். இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ப்ரோஸால பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள், ஒரு அழகான ஒரு மேங்கோவில் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு கலர். இது பாருங்கள் பல்லு, இது வந்து ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாமே இந்த கிரே கலரில் வந்துடுது. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் தான். இதுவும் அதே ரேட்டு தான், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்கள் ஃபுல் ஒர்க்கில். இது ஆக்சுவல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வருமா. இதான் இது வந்து கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியன் பியூர் கிரேப் கொடுத்துருக்காங்க. அதனால் நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். எந்த சாரி வேணுமோ அந்த சாரி தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எதுவுமே உங்களுக்கு வந்து ஈஸியான வேலை தான். அவைலபிள் இருக்கான்னு ஒரு வார்த்தை மட்டும் இந்த வாட்ஸ்அப்பில் மட்டும் கேட்டுருங்க, அவ்வளோதான். பாக்கி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஜிபே பண்ணால் போதும், உங்கள் வீட்டுக்கே வந்து கொரியர் தாராளமாக வந்துடும். இது பாருங்கள் பியூர் மலாயில், இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூர் மலாய் ஸ்டஃப்பில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும். இந்த டிசைன்ஸே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ ஒன் டே ஆஃபராக இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் சூரத்துக்கே போய் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணால் கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு யாராலையும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு டார்க் க்ரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க்கில் கொடுத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். திருப்பி திருப்பி அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறது ஒரு ரீசன் மட்டும் அது மட்டும்தான். யாருக்கு டக்கு டக்குன்னு பிடிக்குதோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்ருங்க. ஏன்னா யாரும் அனுப்புறதுக்கு முன்னாடி எடுத்துக்காங்க, இல்லாட்டா முடியாது கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக இது புக் ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதோட காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து லைட் பிங்க் கலருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைன்ஸு. ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பிங்க் காப்பர் ஜரியில். எல்லாமே ஒரே ரேட்டு தான், த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கலாம்.
ம் இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது வந்து காதி சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் வரும். லைட் ஒரு பேஸ்டல் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி, உங்களுக்கு வந்து நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ளது. இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இது பாருங்கள், அழகான ஒரு டிசைன் பாருங்கள். இதெல்லாம் சான்ஸே இல்லாத ஒரு ஐட்டம். செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ரொம்ப நேரம் கீழ
எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸில் உள்ளது தான். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு பீஸு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்க, அதில் பாருங்கள், அதுலேயே ஒரு ஸ்பார்க்கிள் பாருங்கள்.
ஐயோ அம்மா காலையில.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. சூப்பராக நீங்கள் அழகாக நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. நல்ல கிராண்ட் சாரீ இருக்குது. அதனால டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. ஃபுல் சாட்டின் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு இருக்குது பாருங்கள். இந்தாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு ஃபுல்லாமே ஒரு அழகான ஃபேஸ்டல் கலரில் ஃபுல்லாமே சாட்டின், பாதி சாட்டினில் வரும், பாதி இது வரும். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீ தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம போட்டது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாமே போட்டிருக்கோம். எது வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.